ஓகேடா தங்கம், வணக்கம். லெசன் 9, நீரிழிவு நோய்க்கான திட்ட உணவு, diabetes மெலிட்டஸ் என்று கூறுவார்கள். 11ஆம் வகுப்பு படிக்கிறப்ப ஜுவாலஜியில உனக்கு ஜுவாலஜி சார் பார்த்திபன் சார் உனக்கு பாடம் சொல்லி கொடுத்தப்ப அதுல ஐலெட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான், லாங்கர்ஹானின் திட்டுக்கல்னு படிச்சிருப்பேன். கணையம், அந்த கணையத்துல லாங்கர்ஹான் திட்டுக்கல் அப்படிங்கிற ஒரு எண்டோக்ரைன் பார்ட், நால மில்லா சுரப்பி தொகுப்பு இருக்கும். அதுல ஆல்பா செல்கள் குளுகோகான் என்ற ஒரு ஹார்மோனையும் பீட்டா செல்கள் இன்சுலின் என்ற ஒரு ஹார்மோனையும் சுரக்கும் என்று பார்த்திருப்பாய். அந்த இன்சுலினோட பணி உனக்கு தெரியும், ரத்தத்தில் குளுக்கோஸின் அளவினை சீராக வைத்திருத்தல். அந்த குளுக்கோஸ் சுரப்பில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நமக்கு வரக்கூடிய நோய்க்குத்தான் நீரிழிவு நோய், diabetes மெலிட்டஸ் என்று அழைப்பார்கள். அதை பத்தி பார்க்க போறோம். கொஞ்சம் அட்டென்டிவா கவனிச்சுக்கோ, ஸ்லோவா நடத்த நடத்த இந்த பாயிண்ட்ஸ்லாம் அப்படியே கொஞ்சம் குறிச்சு வச்சுக்கோ. இந்த படத்தை நல்லா பாரு. இதுக்கு தான் பாங்க்ரியாஸ், கணையம் என்று பெயர். இந்த கணையத்தை எடுத்துட்டோம்னா இந்த பார்ட்டுக்கு ஐலெட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான், லாங்கர்ஹானின் திட்டுக்கல்னு பேர். அந்த திட்டுக்கல்ல ஓடி வந்த எல்லாம் ஆல்பா செல்லுன்னு ஒன்று இருக்கும், பீட்டா செல்லுன்னு ஒன்று இருக்கும். இதை தவிர டெல்டான்னு ஒரு செல் இருக்கும். இந்த ஆல்பா செல் இருக்காங்க பாருங்களேன், அந்த ஆல்பா செல் எடுத்துட்டோம்னா குளுகோகான் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஹார்மோனை சுரக்கும். பீட்டா செல் எடுத்துட்டேன்னா இந்த பீட்டா செல் தான் இன்சுலின் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஹார்மோனை சுரக்கும். வெளியில இருக்கிறது ஆல்பா, உள்ள இருக்கிறது பீட்டா. ஆல்பா செல்கள் குளுக்கோகான் என்ற ஹார்மோனையும் பீட்டா செல்கள் இன்சுலின் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஹார்மோனையும் சுரக்கும். இதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நமக்கு வரக்கூடிய நோய்க்குத்தான் நீரிழிவு நோய் அல்லது சர்க்கரை வியாதி என்று கூறுவார்கள். இந்த இன்சுலினை பத்தி கொஞ்சோண்டு சொல்லிட்டு இங்க வரேன். இன்சுலின் என்பது ஒரு புரத தன்மையுடைய ஹார்மோன் ஆகும். It is a proteinaceous hormone. ஏனெனில் இது 51 அமினோ அமிலங்களால் ஆனது. அப்ப அமினோ அமிலம்னா உனக்கு தெரியும், புரதத்தின் எளிய மூலக்கூறிற்கு தான் அமினோ அமிலம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இன்சுலின் என்பது என்ன பணியை நம் உடலில் செய்கிறது அதை தெரிஞ்ச உடனே இந்த வியாதிக்கு வரலாம். இன்சுலின் என்ன பண்ணும்னா, நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோயேன், சாப்பிட்ட உணவானது செரிக்கப்பட்டு குளுக்கோஸா மாறும். அந்த குளுக்கோஸை எரிச்சு நமக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும்.
It is responsible for the oxidation of glucose. Glucose ஆக்சிஜனேற்றம் அடைய உதவும். கொஞ்சம் நிறையா சாப்பிட்றேன்னு வச்சுக்கோயேன், அப்ப அந்த குளுக்கோஸை கிளைக்கோஜனா மாத்தி நம்முடைய தசைகளிலும் கல்லீரலிலும் சேமித்து வைக்கும். ரொம்ப நிறையா சாப்பிட்றேன்னு வச்சுக்கோ, 12 இட்லி 2 வாளி சாம்பார் குடிக்கிறேன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் நிறையா சாப்பிட்றேன், அப்ப எக்ஸஸ் குளுக்கோஸ் கொழுப்பாக மாறி நம்முடைய அடிப்போஸ் திசுவிலே சேகரமாகும். உடல் பருமனாதல், ஒபிசிட்டி. இது மூணை ஏன் பண்றதுன்னா, நம்முடைய ரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு 70லிருந்து 100 மில்லிகிராம் பர் 100 ml தான் இருக்கும். ஆர் 110 மில்லிகிராம் பர் 100 ml தான் இருக்கும். ஸோ ரத்தத்தில் குளுக்கோஸின் அளவினை சீராக வைத்திருக்க உதவக்கூடிய ஒரு ஹார்மோனிற்குத்தான் இன்சுலின் என்று பெயர். அப்ப எவ்வளவு ரத்தத்துல இருக்கணும்? சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயத்தோட செக் பண்ணோம்னா 70 to 110 milligram per 100 ml, 70லிருந்து 110 milligram 100 ml இருக்கணும். சாப்பிட்ட அப்புறமா எடுத்துட்டோம்னா 140 to 160, 140லேருந்து 160 மில்லிகிராம் பர் 100 ml இருக்கணும். இதை சீராக வைத்திருப்பதற்கு இந்த இன்சுலினானது உதவுகிறது. அந்த இன்சுலின்ல ஏதான பிரச்சனை வந்தால் நம் உடலில் இந்த கணையத்தில் காணப்படுகின்ற பீட்டா செல்கள் இன்சுலின் உற்பத்தி செய்ய முடியாமல் போனாலோ அல்லது கார்போஹைட்ரேட் வளர்சிதை மாற்றத்தில் ஏதாவது அசாதாரண மாற்றம் ஏற்பட்டாலோ நம்முடைய ரத்தத்தில் குளுக்கோஸின் அளவானது கிட்டத்தட்ட 400க்கு மேல் சென்றுவிடும். எனக்கு ஒரு தடவை செக் பண்ண சமயத்துல sugar level, glucose level 410 milligram இருந்தது. அப்ப சத்தியமூர்த்திக்கு வந்த வியாதிக்கு பேரு diabetes மெலிட்டஸ், நீரிழிவு நோய் என்று பெயர். அப்ப நீரிழிவு நோய் வராமல் ரத்தத்தில் குளுக்கோஸின் அளவினை சீராக வைத்திருக்க உதவக்கூடிய ஒரு ஹார்மோன் இன்சுலின். இது நீண்ட கால வளர்சிதை மாற்ற குறைபாடு, ரொம்ப நாளா வரக்கூடிய ஒரு பிரச்சனை. கணையத்தில் உள்ள லாங்கர்ஹான் திட்டுக்களில் காணப்படும் பீட்டா செல்கள் இன்சுலினை குறைவாக சுரந்தாலோ அல்லது பீட்டா செல் எல்லாம் சிதைவடைந்து போய் நம்மிடம் இன்சுலினே சுரக்கவில்லை என்றாலோ இந்த நோயானது ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். இதுதான் ஒரு பிரீஃப் இன்ட்ரடக்ஷன். சொல்றதெல்லாம் தங்கம் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோ, உனக்கு பாயிண்டாவே சொல்லியிருக்கேன். இப்ப நீரிழிவு நோய் பரவும் முறை, இது எவ்வாறு பரவுகிறது, how it spreads, அதை பத்தி பார்க்க போறோம். வளர்சிதை மாற்ற குறைபாடு, நம்முடைய மெட்டபாலிசம்னு சொல்லுவோம். நம்முடைய உடலில் நடைபெறும் அனைத்து உயிர் வேதி வினைகளின் தொகுப்பினைத்தான் நாம் வளர்சிதை மாற்றம் என அழைக்கிறோம். அதில் குறைபாடு ஏற்படுவதால் லோகத்துல உலகத்தில் பல பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 90% இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
நவீனமயமாக்கல், அட்வான்ஸ்மெண்ட் வந்துடுத்து. நகரமயமாக்கல், ஏகப்பட்ட சிட்டிஸ் வந்துட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா நடுத்தர வருமான பிரிவினர், ரொம்ப பணக்காராலும் கிடையாது, ரொம்ப ஏழையும் கிடையாது, மீடியமா ஃபுட்டு வருது பாருங்களேன். இந்த மீடியமா சம்பாதிக்கக்கூடிய குடும்பங்களிலே நடுத்தர வர்க்கத்தினரும் இது அதிகமாக காணப்படுகிறது. உலகில் நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கையில் நம் நாடு 2வது இடம். அதாவது நம்ம ஊரை பொறுத்த வரையும் 8 பேர்ல ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு. எங்க குடும்பத்தை பொறுத்தவரையும் 2 பேர்ல ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு. அது எங்க ஃபேமிலியில it's a heritable one, பாரம்பரிய தன்மை உடையது. இந்தியால 40 இயர்ஸ்லேயே சில கண்ட்ரியில எடுத்துட்டோம்னா 50 வயதிற்கு மேல் வருகிறது. நம்ம ஊரை பொறுத்தவரையும் 40 வயதிலேயே இருக்கு. சில குழந்தைகள் பிறக்கின்ற சமயத்திலேயே இந்த நீரிழிவு நோயுடன் பிறக்கிறார்கள். ஸோ இது மாதிரி இஷ்யூஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. இந்த இன்சுலின், இந்த நீரிழிவு நோயினை ஒரு 5-6 பிரிவாக பிரித்திருக்கின்றனர். இது 2 மட்டும் முதல்ல முக்கியம். ஒன்னு, இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய், insulin dependent diabetes mellitus, type 1 diabetes சொல்லுவோம். ரெண்டாவது இன்சுலின் சாரா நீரிழிவு நோய், நான் இன்சுலின் டிபெண்டன்ட் diabetes மெலிட்டஸ் என்று கூறுவார்கள். 1 மினிட். டியர் குட்டீஸ் வணக்கம். இன்சுலின் சார்ந்த, இன்சுலின் சாராத, இன்சுலின் டிபெண்டன்ட் டைப் 1 அப்படின்னு சொல்லுவா. இன்சுலின் சாராத டைப் 2 அப்படின்னு சொல்லுவா. இந்த இன்சுலின் சார்ந்தேன்னா அவள்கிட்ட இன்சுலின் ரொம்ப கம்மியா இருக்கும், நோ அதர் ஆப்ஷன், சுரக்கவே சுரக்காதுன்னு வச்சுக்கோ. டெய்லி அவளுக்கு இன்சுலின் குத்திக்கணும். My mother is affected by insulin dependent diabetes mellitus. எங்க அம்மாவுக்கு இருக்கிறது இன்சுலின் சார்ந்த, எனக்கு இருக்கிறது இன்சுலின் சாரா, நான் இன்சுலின் டிபெண்டன்ட். அப்படின்னா என்ன சார்? இந்த இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் திடீரென தோன்றும். எப்படி சார்? தன் தடுப்பாற்றல் குறைபாடு என அறியப்படுகிறது. சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பொதுவாக ஏற்படும் தன் தடுப்பாற்றல் குறைபாடு அப்படின்னா ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு பேர். உனக்கு நான் ஜுவாலஜி வீடியோஸ் அனுக்கிறப்ப சுய தடைக்காப்பு நோய்கள்னு நினைச்சிருப்பேன். சில சமயம் நமக்கு ஏதாவது வைரஸ் இன்ஃபெக்ஷன் வருண்டா தாங்கும். அந்த வைரஸை தாக்கி அழிப்பதற்காக நம்மிடம் ஆன்டிபாடிகள், எதிர் உயிரிகள் உருவாகும். அந்த ஆன்டிபாடி என்ன பண்ணும்னா வைரஸை சாகடிக்கிறதுக்கு பதிலா நம்ம உடம்புல கணையத்துல இருக்க பீட்டா செல்லை சாகடிச்சிடும். அப்ப பீட்டா செல் செத்து போயிடுதுன்னு வச்சுக்கோயே, நம்மள்ட்ட இன்சுலினே ஃபார்ம் ஆகாது. அப்ப அதனால பிரச்சனை இல்லை, நம்ம எப்ப பாரு இன்சுலின் குத்திட்டே இருக்கணும். தினைக்கும் காலம்புற ஒரு இன்சுலின், சாயங்காலம் ஒரு தடவை இன்சுலின் குத்தணும். ஸோ தன் தடுப்பாற்றல் குறைபாடு அப்படின்னா ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு சொல்லுவா. நமக்கு வைரஸ் தொற்று வந்து அந்த வைரஸினை தாக்கி அழிப்பதற்காக உருவாகிய ஆன்டிபாடிகள் வைரஸையும் தாக்கி அழிச்சு விட்டு நம்மளோட கணையத்துல போய் ஐலட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான் திட்டுக்கல்ல பீட்டா செல்ல சாகடிச்சுடுத்துன்னு வச்சுக்கோயேன், அப்ப நம்மள்ட்ட இன்சுலினே உருவாகாது.
அப்ப இன்சுலின் குத்திக்கணும், வேற எதுவும் இல்லை. கீட்டோசிஸ் என்ற தீவிர வளர்சிதை மாற்ற நோய்க்கு உள்ளவர். கீட்டோசிஸ் அப்படின்னா கொழுப்பு வளர்சிதை மாற்றத்திலே ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. கொழுப்பு சிதைவடைந்து கீட்டோன் அதிகமாக உருவாகி நம்முடைய ரத்தத்தில் கீட்டோன் அதிகரிப்பதன் காரணமாக கீட்டோசிஸ் ஏற்படும். இதெல்லாம் இந்த இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோயில நீ முக்கியமா தெரிஞ்சுக்கணும் தான் தங்கம். இன்சுலின் சாரா இப்ப சத்தியமூர்த்திக்கு இருக்கிறது. இது படிப்படியாக நீரிழிவு காணப்படும். 48 வயசு வரையும் எனக்கு இருக்கானே தெரியாது, நல்லா இருந்தேன். ஒரு நாள் பிளட் செக் பண்ணி பார்த்தப்ப என்னாச்சுன்னா எங்கேயும் 430 இருந்தது. என்னடா இவ்வளவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு டாக்டர்கிட்ட ஓடி போனேன். அதுக்கு காரணம் என்னன்னா என்கிட்ட இன்சுலின் கம்மியா சுரக்கிறது, சுரக்காமல் இல்லை, இன்சுலின் குறைவாக சுரத்தல் ஒன்று. ரெண்டாவது, நான் கொஞ்சம் புசு பைல்வான் மாதிரி குண்டு புஸ்கனா மாறிட்டேன்னா அப்ப என்ன ஆகும்னா என்னுடைய செல்களில் கொழுப்பு அதிகமா சேர்ந்துருக்கும். கொழுப்பு உன்னோட ஃபேட். இப்ப கொழுப்பு எனக்கு அதிகமா சேர்ந்திருக்கிறதுனால அந்த செல்கள் இன்சுலினுக்கு சரியாக பதிலளிக்காது. இன்சுலின் உணர்திறனில் ஏற்படும் குறைபாடு. இன்சுலினே ஏற்கனவே சத்தியமூர்த்தி கம்மியா சுரக்கிறது. நான் கடோத்கஜன் மாதிரி இருக்கிறதுனால என்னாச்சுன்னா என்னுடைய செல்கள் இன்சுலினுக்கு சரிவர பதிலளிக்காது. அடுத்தது இந்த பிரச்சனையும் எங்களுக்கு இருக்கு. வெளிப்புறத்தில் எடுத்துக்கொள்ளும் இன்சுலினை சாராது. இதுக்கு இன்சுலின் அவசியம் இல்லை, மாத்திரை தான் டாக்டர் தருவார். எப்படின்னா காலம்பரை ஒரு டேப்லெட், சாயங்காலம் ஒரு டேப்லெட், தினைக்கு ஒரு 5 கிலோமீட்டர் நடம்பர். நடந்தா என்ன ஆகும்? உணவானது எரிக்கப்படும், குளுக்கோஸ் ஆனது எரிக்கப்படும். இப்ப எனக்கு 110 தான் இருக்கு, சுகர் ப்ராப்ளம் இல்லை. அநேகருக்கு பரம்பரை. இப்ப எங்க குடும்பத்தை பொறுத்தவரை சர்க்கரை வியாதி என்பது பரம்பரையாக இருக்கிறது. பரம்பரை பிரச்சனை, சத்தியமூர்த்தி உடல் பருமனா இருக்கான், அது ஒரு பிரச்சனை. இன்சுலின் சுரப்பு குறையிறது அது ஒரு பிரச்சனை. குண்டா இருக்கிறதுனால இன்சுலின் உணர்திறனில் பிரச்சனை. அதனால சத்தியமூர்த்தி டாக்டர் என்ன சொல்லிட்டார், காலமுறையும் சாயங்காலமும் நீங்க மாத்திரை போட்டுட்டே இருக்கணும் அப்படின்ட்டார். So I am taking tablets. அது என்ன பண்ணும்னா குளுக்கோஸின் அளவினை சீராக வைத்திருக்க உதவும். இதை தவிர சில வகைகளும் இருக்கு. நான் சொன்ன முதல்ல சொன்னேன் பாருங்களே, இன்சுலின் சாரா, இன்சுலின் சார்ந்த, அது ரெண்டு தான் மேஜர். அதை தவிர மைனர் டைப்ஸும் இருக்கு. அதை தவிர பிற வகைகளும் காணப்படுகின்றன. கர்ப்பகால நீரிழிவு இது எப்போ வரும்னா பெண்கள் கர்ப்பமாக இருக்கின்ற காலத்தில் மட்டுமே வரும். குழந்தை பிறந்த பிறகு அந்த பிரச்சனை அவர்களுக்கு இல்லாமல் போய்விடும். இதுக்கு கர்ப்பகால நீரிழிவு ஏன் வரும்னா அவன் நிறைய சாப்பிட்டுட்டு இருப்பான், குழந்தை உள்ள இருக்கிறதுனால நிறைய ஃபுட்டு சாப்பிடுவாங்க. அப்போ குளுக்கோஸ் ரத்தத்துல ஜாஸ்தி ஆயிடும். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நார்மல்சி வந்துடும். இது எதுவும் பிரச்சனை இல்லை. இந்திய பெண்களில் 15 முதல் 17% இந்நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். நம்ம ஊர்ல பிரெக்னன்ட் லேடிஸ் செக் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 15 to 17% என்ன இருக்குன்னா இந்த ப்ராப்ளம் இருக்கு. இதனால வேற என்ன பிரச்சனை வரும்? வளர்சிதை மாற்ற குறைபாடு ஏற்படலாம். ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர்னு போன வருஷம் ஜுவாலஜி சார் சொல்லி கொடுத்திருப்பார். ரத்தமானது இரத்த குழாய்களின் உட்புறத்தை செல்லுகின்ற சமயத்தில் குழாயின் சுவரிலே ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அழுத்தத்திற்கு இரத்த அழுத்தம் என்று பெயர். நமக்கு எவ்வளவு இருக்கும்னு தெரியும், 120/80 mm மெர்க்குரி.
120ங்கிறது சிஸ்டோல் சொல்லுவோம், 80ங்கிறது டயஸ்டோல் சொல்லுவோம். இது நார்மல். இதே மாதிரி கொஞ்சம் வயசானவனுக்கு போனேன்னா 130/90 mm mercury இருக்கும். Hypertension 160/95 mm mercury, உயர் ரத்த அழுத்தம்னு பேர். அது மாதிரி ரத்த அழுத்தம் அதிகரிக்கலாம், சிறுநீர் போவதில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் கர்ப்பகால நீரிழிவில் வரக்கூடிய ப்ராப்ளம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. இது ரொம்ப ரேரு. குழந்தை பிறந்த அப்புறமா இது நார்மல்சிக்கு வந்துடும். ஓகே குட்டி, நெக்ஸ்ட் எடுத்துட்டோம்னா இரண்டாம் தர நீரிழிவு. 1 minute. இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இரண்டாம் தர நீரிழிவு நோய். இந்த இரண்டாம் தர நீரிழிவு நோய் செகண்ட் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட கால கணைய அழற்சி. கணையம் தான் உங்களுக்கு தெரியும், பாங்க்ரியாஸ்னு சொல்லுவா. அங்கதான் உள்ள இன்சுலின் ஃபார்ம் ஆக போறது, அது வீங்கி போயிடும். டவுன் நோய் குறியீடு. இந்த டவுன் நோய் குறியீடுங்கிறது 11வது படிப்பில் 12thலயும் உனக்கு அமைச்சிருக்கேன். டவுன் நோய் குறியீடு 21 ட்ரைசோமி என்று கூறுவார்கள். 21வது குரோமோசோம் ஜோடியில் 2ற்கு பதில் 3 இருந்தால் 21 ட்ரைசோமி அல்லது டவுன் சிண்ட்ரோம்னு பேர் அவர்களுக்கு இருக்கலாம். கூடுதல் இரும்பு வளர்சிதை மாற்றம், நம்மள்ட்ட இரும்பு இருக்கு பாருங்களேன், அதோட மெட்டபாலிசம் ஜாஸ்தியானாலும் இது வரலாம். இது ஒரு டைப். அப்ப இரண்டாம் தர நீரிழிவு எல்லாத்துலயும் இருக்காது. கணையத்துல ரொம்ப நாளா வீக்கம் இருந்தாலும் நோய் தொற்றினால் ஆர் குரோமோசோம்களின் எண்ணிக்கை 46க்கு பதில் 47ஆக, 21வது ஜோடியில் 2ற்கு பதில் 3 குரோமோசோம் இருந்தாலும், இது ஜுவாலஜின்னு உனக்கு அமைச்சிருக்கேன் பார்த்துக்கோ. இரும்போட வளர்சிதை மாற்றம் ஜாஸ்தியானாலும் நமக்கு வரும். இது ரேர். அடுத்தது ஊட்டக்குறைவினால் ஏற்படும் நோய். ஊட்டக்குறைவுனா சரியா சாப்பிடாம இருக்கிறதுனால சில பேருக்கு நீரிழிவு நோய் ஏற்படலாம். ஊட்டக்குறைவுனா உனக்கு தெரியும், carbohydrate, fats, proteins, vitamins, minerals ஐந்தும் சேர்ந்த சரி விகித உணவினைத்தான் நாம் உண்ண வேண்டும். அந்த சரி விகித உணவு சரியாக கிடைக்காமல் இருந்தால் இது வருவதற்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. இதுவும் அரிதாக ஏற்படும். எல்லா ஊர்லயும் இருக்காது. நம்மள மாதிரி ட்ரோபிக்கல் ரீஜன், அதாவது பூமத்திய ரேகையை ஒட்டி காணப்படுகின்ற வெப்பமண்டல நாடுகளில் இது அதிகமாக இருக்கும். ஒல்லி பிச்சானா இருப்பா, அதாவது ரொம்ப இளமையாக இருப்பார்கள். இதை பார்த்தோன்னா ஒல்லியா இருப்போம்னா நம்மள்ட்ட அவங்கள்ட்ட சர்க்கரை கம்மியா இருக்கும்னு நினைப்போம். ஆனா ரத்தத்துல குளுக்கோஸ் நிறையா இருக்கும். இந்த ஹைப்பர் கிளைசமிக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரத்தத்தில் குளுக்கோஸ் அதிகமாக இருந்தால் அந்த மிகை சர்க்கரை நிலைக்கு ஹைப்பர் கிளைசீமியான்னு பேர். இவர்கள் ஒல்லியாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் ரத்தத்திலே கொஞ்சம் குளுக்கோஸ் அதிகமா இருக்கும். இதுக்கு காரணம் இன்சுலின் எதிர்ப்பு இவர்கள் செல்லில் காணப்படும். அதாவது இன்சுலினுக்கு இவர்களுடைய செல்கள் சரிவர பதிலளிக்காது, அதனால வரலாம். அடுத்தது இன்சுலின் எதிர்ப்புனே ஒண்ணு இருக்கு. இன்சுலின் செயல்பாடு குறைவாக இருக்கும். இன்சுலின் இருக்கும், ஆனா சரியா வேலை பார்க்காது.
நீரிழிவு நோய் உங்களுக்கு இருக்கும். இதை தவிர ரத்தத்துல என்ன இருக்கும்னா அதிக அளவு குளுக்கோஸ் இருக்கும். இது எதனால வரலாம்? மரபணு குறைபாடுகள் அல்லது நோய் எதிர்ப்பு குறைபாடுகள். மரபணுவில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ அல்லது நோய் எதிர்ப்பு திறன் குறைவாக இருந்தாலோ இவர்களுக்கு இந்த நோய் வரலாம். இது ஒரு டைப் தான் தங்கம். அடுத்தது முதன்மையான நீரிழிவு நோய்க்கான காரணங்கள், reasons for this diabetes mellitus. இதான் ரொம்ப முக்கியம். ஏன் நீரிழிவு நோய் ஏற்படுகிறது? அதுக்கு முக்கியமான காரணம் ஃபர்ஸ்ட் பரம்பரை, ஹெரிடிட்டி என்று கூறுவார்கள். பெற்றோர்களிடமிருந்து பண்புகள் சந்ததிகளுக்கு கடத்தப்படுவதைத்தான் நாம் பாரம்பரியம் என அழைக்கிறோம். சில ஃபேமிலியில ஹெரிடிட்டியா இருக்கும். எக்ஸாம்பிள் சத்யமூர்த்தி சார் ஃபேமிலி அப்படின்னு பரீட்சையில எழுதிடாத, ஞாபகம் வச்சுக்கோ. வயது 45 வயதிற்கு மேற்பட்டவர்களில் கிட்டத்தட்ட 80% நீரிழிவு நோயினால் இந்தியாவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனெனில் கடின வேலைகள் செய்யாமல் இருத்தல். இப்பெல்லாம் என்ன பண்றோம், ஏறினா டூ வீலர்ல போறோம், இறங்கினா டூ வீலர் ஓடுறது, ஆடுறது, குதிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப கம்மியா போயிடுது. அப்ப பிசிக்கல் ஒர்க் குறைவாக இருக்கின்ற சமயத்தில் இந்த நோய் வரலாம். இளம் வயது ஆண்களில் அதிகமாக வருகிறது, நடுத்தர வயது ஆண்களிடம் அதிகமாக வருகிறது. ஆண்கள் மறந்துடாங்க, கர்ப்பகால பெண்களிலும் இந்நோய் பாதிப்பு இருக்கிறது. சோ இது ஒரு ரீசன். அடுத்தது உடல் பருமன், குண்டா மாறுறது. சத்தியமூர்த்தி இப்ப குண்டா இருக்கான். எப்படி குண்டா மாறுறான்னு உனக்கு தெரியும். அதிக அளவு குளுக்கோஸ் ஆனது கொழுப்பாக மாற்றப்பட்டு நம்முடைய அடிப்போஸ் திசுவிலே சேருவதன் காரணமாக உடல் பருமன் ஏற்படுகிறது. உடல் பருமன் ரொம்ப இருக்கிறவங்களுக்கு, வயசானவாளுக்கு கண்டிப்பா சர்க்கரை வியாதி இருப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம். அதிக அளவு சர்க்கரையை உட்கொள்ளுதல், கொக்கோ கோலா, என்ஜாய், மிராண்டா, அது மாதிரி சர்க்கரை பானம் அதிகமா, சர்க்கரையே வரணும் நம்ம திங்க போறது இல்லை, ஸ்வீட் நிறையா சாப்பிட்றது, சர்க்கரை that is artificially coloured, என்ன சொல்றது, பாட்டில்டு ட்ரிங்க்ஸ், அதாவது சுவை பானங்கள், நம்ம பானங்கள் எல்லாம் குடிக்கிறோம் பாருங்களேன், அதெல்லாம் நிறையா குடிக்கிறப்ப அதெல்லாம் சுகர் நிறையா இருக்கும், அதனால வரலாம். குறைந்த அளவு நார்ச்சத்தினை உட்கொள்ளுதல், ஃபைபர் இருக்கு பாருங்களேன், ஃபைபர் என்ரிச்டு டயட் சாப்பிடணும். அந்த நார்ச்சத்து குறைந்தாலும் இது வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. ஓகேடா தங்கம். ஒரு குழந்தை இப்ப கேட்டா நடுவில் அதுக்கு சொல்லிடுறேன், ஜீரோ சுகர் இருக்கிறது அதை எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். பட் என்றைக்குமே சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணணுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோ. அதெல்லாம் செயற்கையாக நிறமூட்டப்பட்ட, செயற்கையாக சுவையூட்டப்பட்ட பொருட்கள்லாம் நம்மளுக்கு சாப்பிட்டால் பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதில் முக்கியமாக இருக்கிறது இந்த சர்க்கரை வியாதி ஞாபகம் வச்சுக்கோ. 0% எடுத்துக்கலாம், பட் என்றைக்குமே please try to avoid soft drinks. அம்மா விட்டு நீர்மோர் பானகம், நேச்சுரல் ஜூஸ், இயற்கை ஜூஸ் இருக்கு பாருங்களேன், பழ ஜூஸ், அதெல்லாம் சாப்பிடுங்க.
அடுத்தது நோய் தொற்றுக்கள், வைரஸ் தொற்றும் நோய் எதிர்ப்பு விளைவு. எனக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லிக் கொடுத்தேன். வைரஸ் நம்மளை அட்டாக் பண்ணுவோம், அதை சாகடிக்கிறதுக்கு ஆன்டிபாடி ஃபார்ம் ஆகும். அந்த ஆன்டிபாடி வைரஸை சாகடிக்கிறதுக்கு பதிலாக பீட்டா செல்லை சாகடிச்சிட்டோம், அப்ப இந்த பிரச்சனை வரலாம். ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன சொல்றா, சர்க்கரை வியாதிக்கு காரணம் ரொம்ப இந்த ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் என்று கூறுகிறார்கள். குழந்தைகளுக்கு உங்களுக்கு இருக்காது, சின்ன குழந்தைகள் you enjoy, but வயசாக வயசாக என்னாகும், கவலைகள் இருக்கும். குழந்தைகள் கவலைகள் இருக்கலாம், அந்த கவலைகள் இருக்கலாம், இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு பத்தி ஒன்றும். அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேயா? அடுத்தது பாருங்க, அது முதலாம் நிலை. இரண்டாம் வகை நீரிழிவு நோய் ஏற்பட காரணங்கள் என்ன? டைப் 2 diabetes சொன்னேன் பாருங்க. இன்சுலின் குறைப்பு, இன்சுலின் சுரப்பு குறைவதாலும் அல்லது இன்சுலின் வெளியேற்றப்படுதல் குறைவதாலோ அல்லது கணையத்தில் அழற்சி வீக்கம் ஏற்படுவதாலோ அல்லது கணையத்தில் புற்றுநோய் ஏற்படுவதாலோ அல்லது கணையம் அகற்றப்படுவதாலோ இந்த நோயானது ஏற்படலாம். அப்ப சிம்பிள், கணையத்தில் பிரச்சனை, கணையத்தில் நோய் தொற்று, கணையத்தில் வீக்கம், கணையத்தில் புற்றுநோய், கணையமானது நீக்கப்படுதல், இந்த பிரச்சனைகளால் பெரும்பாலும் டைப் 2 diabetes வருகிறது. இதை தவிர நம்ம உடம்புல இன்சுலின் செயல்பாட்டினை குறைக்கும் திறன் படைத்த சில ஹார்மோன்கள் உள்ளன. 11th படிச்சிருப்பேன். வளர்ச்சி ஹார்மோன், பிட்யூட்டரி சுரப்பி படிக்கிறப்ப STH somatotropic hormone படிச்சிருப்பேன். அதுவோ அட்ரினலின் ஆர் எபினெஃப்ரைன், அட்ரினல் சுரப்பியில் சுரக்கப்படுகின்ற ஹார்மோனும், தைராய்டில் சுரக்கப்படுகின்ற தைராக்சின் ஹார்மோனும், இவர்கள் எல்லாம் இன்சுலின் செயல்பாட்டினை கொஞ்சம் பாதிக்கும் திறனை பெற்றிருப்பார்கள். அதனாலேயும் நமக்கு என்ன வரலாம், டைப் 2 diabetes. இந்த படம் கொடுத்திருக்கிறது வேற எதுவும் இல்லைன்னா இதுதான் பாங்க்ரியாஸ், கணையம் என்று அழைப்பார்கள். இந்த கணையம் வீங்கின்னு இருக்கு பாருங்களேன், இதுக்கு தான் நம்ம சொல்றது கணைய அழற்சின்னு சொல்லுவோம். இந்த கணையத்தின் உள்ளதான் உனக்கு யார் இருக்கும், பீட்டா செல்ஸ் இருப்பாங்கிறது உனக்கு தெரியும். ஐலெட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான், லாங்கர்ஹான் திட்டுக்களில். இது டைப் 2 டயபெட்டிஸ்க்கான ரீசன். நீரிழிவு நோயின் அறிகுறிகள் என்ன? இது பார்த்துக்கோ, இது பரீட்சையில 5 மார்க்ல ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் வர்றது அதிக அளவு சிறுநீர் வெளியேறுதல். 11வதுலேயே படிச்சிருப்பேன். பாலியூரியா, பாலிடிப்சியா, பாலிஃபேஜியா அப்படின்னு 3 வார்த்தை படிச்சிருப்பேன். நம்முடைய சிறுநீருடன் அதிக அளவு நீரானது வெளியேறினால் அதற்கு பாலியூரியான்னு பேர். தாகம் நிறைய எடுத்து வாட்டர் குடிச்சுட்டே இருந்தேன்னா பாலிடிப்சியான்னு பேர். சாப்பிட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் பாலிஃபேஜியான்னு பேர். அப்ப அதிக அளவு சிறுநீர் வெளியேறினால் பாலியூரியா, ஆதலினால் அதிக அளவு நீர் குடித்தாய் என்றால் பாலிடிப்சியா, பசி நிறைய எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தேன்னா பாலிஃபேஜியா. அப்புறம் பாரு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். பலவீனம், டயர்டா இருக்கும், இம்யூனிட்டி குறையும், நோய் எதிர்ப்பு திறனானது குறைந்து விடும். தூக்க கலக்கம், எடை குறைதல். ஏன் மாதிரி ஆட்களுக்கு எடை அதிகரிக்கிறது, சில பேர் ஒல்லி பிச்சானா மாறுவோம். சோர்வு மற்றும் புறநரம்பு தளர்வு, டயர்டா இருக்கும். நம்மளோட நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலம் இருக்கு பார்த்தீங்கன்னா 11th ஜுவாலஜியில சொல்லி கொடுத்துருப்பான். புற எல்லை நரம்பு மண்டலம், 12 ஜோடி கபால நரம்புகளும் 31 ஜோடி தண்டுவட நரம்புகளும்னு படிச்சிருப்பேன். அதுல கொஞ்சம் தளர்ச்சி ஏற்படலாம். ரத்தத்தில் கீட்டோன் அதிகரித்தல், கெட்டோசஸ் அப்படின்னு பேர். சோ கொழுப்பு வளர்சிதை மாற்றத்திலே குறைபாடு ஏற்பட்டு கீட்டோன் அளவு அதிகரித்தது என்றால் கெட்டோசஸ்னு பேர். நம்மளோட கண்ணு உள்ள ரெட்டினான்னு இருப்பான். அந்த ரெட்டினால இன்ஃபெக்ஷன் வந்து இன்ஃபலமேட் ஆயிடுச்சுன்னா ரெட்டினோபதி, வளையாவதி குண்டலகேசியெல்லாம் நீ படிச்சிருப்பேன் தமிழ்ல. அது மாதிரி ரெட்டினாவின் கண் விழித்திரை இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டினா 11th படிச்சிருப்பேன். கூம்புகள், குச்சிகள் அதெல்லாம் படிச்சிருப்பேன் பாருங்களேன். அந்த ரெட்டினால ஏதான பிரச்சனை வந்தால் ரெட்டினோபதின்னு பேர். நம்மளுடைய இதய தசைகளுக்கு ரத்தத்தை எடுத்து செல்லக்கூடிய கரோனரி ரத்த குழாயிலே தடிப்பு ஏற்படலாம். கரோனரி ஆர்ட்ரின்னு சொல்லுவா பாருங்களே, அந்த கரோனரி ரத்த குழாய்களிலே தடிப்பு ஏற்படலாம். அப்ப ஹார்ட் ப்ராப்ளம் வரும். கிட்னி இருக்கு பாருங்களேன், அதுல ஏதாவது பிரச்சனை வரலாம், நெஃப்ரோபதி. கண்ணு தெரியாமல் பார்வை மங்குதல் அல்லது பார்வை இழத்தல். இதெல்லாம் டாக்டர்கிட்ட சரியா கவனிக்காம விட்டோம்னா வயசான காலத்துல கண் தெரியாமல் போகலாம். நம்முடைய சிறுநீருடன் புரதம் வெளியேறலாம், புரோட்டீனியூரியா, புரதமானது வெளியேறலாம். உடல் உணர்ச்சியற்று காணப்படலாம்.
யாரு பட்டினி இருக்கிறது?
இது எல்லாமே அதனுடைய பிரச்சனைகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். டியர் குட்டீஸ், இந்த நீரிழிவு நோயின் அறிகுறிகள் என்பது உன்னுடைய முழு ஆண்டு தேர்விற்கு மிகவும் முக்கியமான ஒன்று என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு நீரிழிவு நோயினால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்பதை பார்த்தோம். ஓகேயா? இதாண்ட குட்டி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. 1 minute. Thanks a lot for hearing. Thank you.